சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. ஆனால் உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை படிப்பதில் மனத்தை செலுத்துவோர் தங்கள் முன்னோர் எல்லாருடைய ஞானத்தையும் தேடுவர். இறை வாக்குகளை படிப்பதில் ஈடுபட்டிருப்பர். பேர் பெற்றவர்களின் உரைகளை காப்பாற்றுவர். உவமைகளின் நுட்பங்களை ஊடுருவி காண்பர். பழமொழிகளின் உட்பொருளை தேடுவர். உவமைகளில் பொதிந்துள்ள புதிர்களை எளிதில் புரிந்து கொள்வர். பெரியோர்கள் நடுவே பணியில் அமர்வர். ஆள்வோர் முன்னிலையில் தோன்றுவர். அயல் நாடுகளில் பயணம் செய்வர். மனிதரிடம் உள்ள நன்மை தீமைகளை ஆய்ந்தறிவர். வைகறையில் துயிலெழுவர். தங்களை படைத்த ஆண்டவரிடம் தங்கள் உள்ளத்தை கையளிப்பர். உன்னத இறைவன் திருமுன் மன்றாடுவர். வாய் திறந்து வேண்டுவர். தங்கள் பாவங்களுக்காக கெஞ்சி மன்றாடுவர். மாண்புமிகு ஆண்டவர் விரும்பினால் அவர்கள் அறிவு கூர்மையால் நிரப்பப்படுவார்கள். தங்கள் ஞானத்தின் மொழிகளை பொழிவார்கள். தங்கள் வேண்டுதலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவார்கள். தங்கள் அறிவுரையையும் அறிவாற்றலையும் நேரிய வழியில் செலுத்துவார்கள். ஆண்டவருடைய மறைபொருட்களை சிந்தித்து பார்ப்பார்கள். தாங்கள் கற்றறிந்த நற்பயிற்சியை விளக்கி காட்டுவார்கள். ஆண்டவருடைய உடன்படிக்கையின் திருச்சட்டத்தில் பெருமை கொள்வார்கள். பலர் அவர்களுடைய அறிவு கூர்மையை பாராட்டுவர். அவர்களது புகழ் ஒரு நாளும் நினைவிலிருந்து அகலாது. அவர்களுடைய நினைவு மறையாது. தலைமுறை தலைமுறைக்கும் அவர்களது பெயர் வாழும். நாடுகள் அவர்களது ஞானத்தை எடுத்துரைக்கும். மக்கள் சபையும் அவர்களது புகழ்ச்சியை அறிவிக்கும். அவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்தால் ஓராயிரம் பெயர்களை விட புகழ்மிக்க பெயரை விட்டுச் செல்வார்கள். இறந்தாலும் அப்பெயரே அவர்களுக்கு போதுமானது. நான் சிந்தித்தவற்றை இன்னும் எடுத்துரைப்பேன். முழுமதி போன்று அவற்றால் நிறைந்துள்ளேன். பற்றுறுதியுள்ள மக்களே, நான் சொல்வதை கேளுங்கள். நீரோடை அருகில் வளரும் ரோசாவை போன்று மலர்ந்து விரியுங்கள். சாம்பிராணி போன்று நறுமணம் பரப்புங்கள். லீலி போன்று மலருங்கள், நறுமணம் வீசுங்கள். புகழ்பாடல் பாடுங்கள். ஆண்டவருடைய எல்லா செயல்களுக்காகவும் அவரை போற்றுங்கள். அவருடைய பெயரை மாட்சிமைப்படுத்துங்கள். உதடுகளில் எழும் இன்னிசையாலும் யாழ்களாலும் அவருடைய புகழை அறிவியுங்கள். அறிவிக்கும்போது இவ்வாறு சொல்லுங்கள்: ஆண்டவருடைய செயல்கள் எல்லாமே மிக நல்லவை. அவருடைய கட்டளை எல்லாம் குறித்த நேரத்தில் நிறைவேறும்.
இது என்ன, அது எதற்கு என யாரும் கூறக்கூடாது. எல்லாவற்றுக்கும் குறித்த நேரத்தில் விளக்கம் கொடுக்கப்படும். அவருடைய சொல்லால் தண்ணீர் திரண்டு நின்றது. அவருடைய வாய்மொழியால் நீர்த்தேக்கம் உருவாயிற்று. அவருடைய ஆணையால் அவர் விரும்பியதெல்லாம் நிறைவேறிற்று. மீட்பு அளிக்கும் அவரது ஆற்றலை கட்டுப்படுத்துகிறவர் எவரும் இல்லை. எல்லா மனிதர்களின் செயல்களும் அவர் திருமுன் இருக்கின்றன. அவருடைய கண்களுக்கு மறைவானது ஏதும் இல்லை. என்றென்றும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அரியது ஒன்றுமில்லை. இது என்ன, அது எதற்கு என யாரும் கூறக்கூடாது. ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய ஆசி ஆறு போல பெருக்கெடுக்கிறது. காய்ந்த நிலத்தை வெள்ளப்பெருக்கு போல நனைக்கிறது. நன்னீரை அவர் உப்பு நீராக மாற்றியது போல நாடுகள் அவருடைய சினத்தை உரிமையாக்கிக் கொள்ளும். அவருடைய வழிகள் தூயவர்களுக்கு நேரியனவாய் இருக்கின்றன, நெறிகெட்டவர்களுக்கு இடறலாய் இருக்கின்றன. தொடக்கத்திலிருந்தே நல்லவை நல்லவர்களுக்காக படைக்கப்பட்டுள்ளன, தீயவை பாவிகளுக்காக படைக்கப்பட்டுள்ளன. நீர், தீ, இரும்பு, உப்பு, கோதுமை மாவு, பால், தேன், திராட்சைரசம், எண்ணெய், உடை ஆகியவை மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளாகும். இவையெல்லாம் இறைப்பற்றுள்ளோருக்கு நல்லவையாகும், பாவிகளுக்கு தீயவையாக மாற்றப்படும். தண்டனைக்காக அவர் சில காற்றுகளை படைத்தார். அவருடைய சீற்றத்தால் அவை கொடிய வாதைகளாக மாறின. முடிவு காலத்தில் அவை தம் வலிமையை கொட்டி தம்மை படைத்தவருடைய சீற்றத்தை தணிக்கும். தீ, கல்மழை, பஞ்சம், சாவு ஆகியவையெல்லாம் தண்டனைக்காக படைக்கப்பட்டவை. காட்டு விலங்குகளின் பற்கள், தேள்கள், நச்சுப்பாம்புகள், இறைப்பற்றில்லாதோரை அழித்து தண்டிக்கும் வாள் ஆகியவை ஆண்டவருடைய கட்டளைகளில் மகிழ்ச்சி கொள்ளும். அவருடைய பணிக்காக மண்மீது ஆயத்தமாயிருக்கும். தமக்குரிய காலம் வரும்போது அவருடைய சொல்லை மீறா. இதன் பொருட்டே நான் தொடக்கம் முதல் உறுதியாய் இருந்துள்ளேன். இதை பற்றி சிந்தித்தேன், எழுத்தில் விட்டு செல்கிறேன். ஆண்டவருடைய செயல்களெல்லாம் நல்லவை. ஒவ்வொரு தேவையையும் குறித்த காலத்தில் அவர் நிறைவு செய்வார். இது அதைவிட கெட்டது என யாரும் சொல்ல முடியாது. எல்லாம் அதனதன் காலத்தில் நல்லவை என விளங்கும். இப்போது முழு உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு வாயார புகழ்பாடுங்கள். அவருடைய பெயரை போற்றுங்கள்.